வணக்கம் நண்பர்களே, கதை நேரம். இன்றைய தலைப்பு தனிநபர் சுதந்திரம். ஒரு பழமொழி சொல்லுவாங்க, மூடனுக்கு கோபம் மூக்கு மேலேன்னு. அப்படின்னா மற்றவங்களுக்கெல்லாம் கோபம் காது மேலையான்னு கேட்காதீங்க. அப்படி இல்லை. இப்போ நீங்கள் நேராக நிமிர்ந்து நில்லுங்க. உங்கள் உடம்புல முன்னாடி இருக்கிறது எது? மூக்கு. இல்லையே, வயிறு தானே முன்னால் இருக்குன்னு சொல்லாதீங்க. அது ஆண்டவனாக வடிவமைச்சது கிடையாது, அது நீங்களா வடிவமைச்சுக்கிட்டது. அதுக்காக கவலைப்பட்டுக்கிட்டு இருக்காதீங்க. தினமும் இது மாதிரி நேரத்தில் கொஞ்சம் உடற்பயிற்சி செய்யுங்க, சரியாக போயிடும். மூக்கு முன்னாடி இருக்கிறதுனால முன்கோபத்தையும் மூக்கு மேலே கோபம்னு சொன்னாங்க போல இருக்குது. முன்கோபம்னா என்ன? எல்லாத்தையும் பின்னுக்கு தள்ளிவிட்டு அது முன்னுக்கு வந்துக்கிடுது, அதனால தான் அது முன்கோபம். அப்படி மூடனுக்குத்தான் வருங்கிறது பழமொழி. அதுதான் மூடனுக்கு கோபம் மூக்கு மேலே. அது மட்டும் இல்லை, சில பேருக்கு மூக்கில் எதுவும் பட்டால் உடனே கோபம் வந்துடும். ஒரு பெரியவர் வாக்கிங் போய்கிட்டு இருந்தார். அவருக்கு முன்னாடி இன்னொருத்தர் வாக்கிங் போய்கிட்டு இருந்தார். முன்னாடி போய்கிட்டு இருந்தவர் கையில் ஒரு நீளமான வாக்கிங் ஸ்டிக்கு. அந்த வாக்கிங் ஸ்டிக்கை வேகமாக முன்னாடியும் பின்னாடியுமா வீசிக்கிட்டு அவர் நடந்து போய்கிட்டு இருந்தார். அதில் என்ன ஆச்சுன்னா, அந்த குச்சி வேகமாக ஆட்டும்போது பின்னாடி வந்துக்கிட்டு இருந்தவருக்கு கஷ்டமாக போச்சு. அதுவும் எந்த அளவுக்கு, பின்னாடி வந்துக்கிட்டு இருந்தவர் முகத்தில் போய் இடிக்கிற அளவுக்கு ஆயிடுச்சு. அவ்வளவு வேகமாக வீசிக்கிட்டு போனார் அவர். பின்னாடி வந்தவரும் கொஞ்சம் பொறுமையாகத்தான் வந்துக்கிட்டு இருந்தார். இருந்தாலும் அந்த குச்சி இவர் மூக்கில் வந்து இடிக்க ஆரம்பித்ததும் இவரால் பொறுத்துக்க முடியல. முன்னாடி போகிறவரை பார்த்து சொன்னார், இதை பாருங்க, வாக்கிங் ஸ்டிக்கை இவ்வளவு வேகமாக வீசாதீங்க, அது என் மூக்கில் வந்து இடிக்குதுன்னாரு. அதுக்கு அவர், அப்படியெல்லாம் சொல்லாதீங்க, வீசுறது என்னோட உரிமை, சுதந்திரம், பர்சனல் லிபர்ட்டி. இப்படி தனி மனித சுதந்திரத்தில் நீங்கள் தலையிடுறது நியாயமில்லை அப்படின்னாரு. இதை கேட்டதும் பின்னாடி வந்தவர் சொன்னார், நீங்கள் சொல்கிறது சரிதாங்க, இருந்தாலும் your personal liberty ends where my nose starts. உங்கள் தனி மனித சுதந்திரம் என் மூக்கு ஆரம்பிக்கிற இடத்தோட முடிஞ்சு போகுது அப்படின்னாரு.
அவ்வளவுதான். முன்னாடி போனவர் சிரிச்சுக்கிட்டே கொஞ்சம் வேகமாக நட போட ஆரம்பித்தார். மூக்கு மேலே கைத்தடி பட்டா கூட அவருக்கு ஏன் மூக்கு மேலே கோபம் வரல? அவர் பெரியவர், அதனால தான் கோவப்படாமல் பக்குவமாக இப்படி சொன்னார். வேற சாதாரண மனுஷனாக இருந்தால் இவன் பதிலுக்கு ஒரு குச்சியை எடுத்துக்கிட்டு அவர் மூக்கில் இடிச்சிட்டு இருப்பான். விவகாரம் முத்தி போயிருக்கும். அப்புறம் ரெண்டு பேருமே மூக்கில் பேண்டேஜோட வாக்கிங் போகிறாப்புல ஆகிடும். அப்புறம் அரசாங்கம் வாக்கிங் ஸ்டிக் வச்சுருக்கிறவங்களெல்லாம் லைசன்ஸ் வாங்கணும்னு சொன்னாலும் சொல்லும். துப்பாக்கி, கத்தி, சைக்கிள் செயின் இந்த லிஸ்ட்டில் வாக்கிங் ஸ்டிக்கும் சேர்ந்துடும். ஏன் சார்? தனி மனித சுதந்திரம் தேவைதான், வேண்டாம்னு சொல்லலை. ஆனால் அதுக்காக அடுத்தவங்க மூக்கை உடைக்கிற அளவுக்கு போனால் அது நியாயமா? நீங்களே சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நண்பர்களே. அடுத்த வீடியோவில் வேறு ஒரு கதையுடன் சந்திக்கிறேன். நன்றி.